அதுதான் எங்களுக்கு வந்து லைவ் அமௌண்ட்டு. லைவ் போடுறதெல்லாம் காசுலாம் வராது. யார் சொன்னா காசு வரும்ன்ட்டு? எங்களுக்கு தெரியாதா? வாங்க முனிசாமி அண்ணா, வாங்க வாங்க. ரேவதி ஃபேஸ் காட்ட மாட்டியா? காட்ட மாட்டேன். அதான் வாய்ஸ் பேசுகிறேன் இல்லை, அப்புறம் என்ன முனிசாமி அண்ணா வாய்ஸ் பேசுகிறேன் இல்லைண்ணா. லைக் டன்னு, நன்றி நன்றி. ரேவதி ஃபுட்டு ஓகேயா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன என்ன சாப்பிட்டீங்க? இதனால என்னக்கா பெனிஃபிட்டு? பெனிஃபிட்லாம் ஒன்றும் இல்லை கண்ணு. இதனால பெனிஃபிட்லாம் ஒன்றும் கிடையாது. லைவ் போடுறதால காசுலாம் வராது, சரியா? நான் வந்து எத்தனை வருஷமாக போடுறேன் லைவ் வச்சு, எத்தனை மாதமாக தெரியுமா? ஒரு குறைந்தபட்சம் ஒரு 7-8 மாதமாக லைவ் போடுறேன். லைவாலாம் காசுலாம் வராது. சூப்பர் சாட்டு, மெம்பர்ஷிப்பு ஏதாவது பண்ணுறாங்க பாருங்கள், அந்த அமௌண்ட்டு தான் எங்களுக்கு டாலரில் ஏறும். மற்றபடிலாம் காசுலாம் வராது, சரிங்களா? ஓகே முனிசாமி அண்ணா, பிளஸ்டு, நன்றி அண்ணா. ஆல் ஆர் welcome, வாங்க எல்லோரும் welcome welcome. எப்படி இருக்கீங்க முனிசாமி அண்ணா? ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து, எங்கே போயிருந்தீங்க இவ்வளோ நாளா? ஆள் காணாமல் போயிட்டீங்க. ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. இல்லை முனிசாமி அண்ணா? முனிசாமி ஒரு அண்ணா வருவார் நம்ம லைவுக்கு, ஆளை காணுமே, நானும் தேடினேன். இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க யதார்த்தமா, அப்படித்தானே? வாங்க சுரேஷ் ப்ரோ, வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒர்க்குப்பா, ஒர்க்காண்ணா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. நானும் அதிகமாக லைவ்லாம் வரதில்லைண்ணா, ஒரு லைவ் தான் ஒரு நாளைக்கு. அதுவே எங்கண்ணா டைம் கிடைக்க மாட்டேங்குதுண்ணா. ஏதோ கிடைக்கிற டைம் ஒரே ஒரு லைவ், ஒரு நாள் கிடைக்கிற நாளைக்கு ஒரு லைவ், அவ்வளோதான். அது கூட எங்கே போட முடியல. வாங்க ஆர்எக்ஸ் வினோ, வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆர்எக்ஸ் வினோ ஹாய் சொல்கிறாங்க. முனிசாமி அண்ணா ஹாய் ஹாய். நலம் சிஸ்டர். ஓகே சுரேஷ் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஓகேப்பா.
லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு. மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முனிசாமி அண்ணா, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
முடிச்சாச்சுமா.
முடிச்சிட்டியா? போய் தூங்கு போ. அந்த பெட்டில் எல்லாம் அந்த சுடிதார்லாம் அப்படியே கடந்துச்சுன்னு நினைக்கிறேன். மடிக்காம அப்படியே கடந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வந்து இங்கே போடல, நான் மடிச்சு வைக்கிறேன்.
இங்கேயா?
இந்த பெட்டில் போடுறா, சி சோபாவில் நான் மடிச்சு வைக்கிறேன். லைவ் முடிச்சு நான் படுக்கணும். சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டேன் தோசை. ஓகே, நாங்களும் தோசை தான் சாப்பிட்டோம். நாங்களும் தோசை தான் சாப்பிட்டோம். சுரேஷ் முனிசாமி அண்ணா சொல்லுங்க. சுரேஷ் ப்ரோ, உங்களை முனிசாமி அண்ணா கூப்பிடுறாரு. எங்கே எங்கே செல்லும் பாதை, யாரோ யாரோ அறிவா.
பூலோகத்துக்கு.
ஏன்டா கிஷோர் பையன் டேய், இப்படியெல்லாம் கலாய்க்க கூடாது. என்ன முனிசாமி அண்ணா பாருண்ணா,
கலாய்க்கத்தான் செய்வேன்.
என்னோட பையனே என்னை கலாய்க்கிறான் பாருண்ணா. ஹோம்ஒர்க் பண்ணிட்டு உக்காந்துருக்கானா என்ன தூங்காம.
கலாய்ப்பேன். முடிச்சிட்டேம்மா, முடிச்சிட்டேன்.
தீனி வாங்கணுக்கா தெரிஞ்சவனுக்கு பேனா வாங்க தெரில. பேனா 9 மணிக்கு வாங்கிட்டு வந்து எழுதிக்கிட்டு உட்காந்துருக்கான் இன்னமும்.
அதெல்லாம் முடிச்சிட்டேன்.
போய் தூங்கு போ, காலை ஸ்கூலுக்கு போகணும் போ.